இன்று September 27 உலக சுற்றுலா தினம்.
1981 உலகிலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய புல்லட் ரயில் முதல் முதலாக பாரிஸில் இன்று அறிமுகமானது.
1660 வறியவர்களுக்கான புனிதர் என்ற பெருமை பெற்ற சென்ட் வின்சென்ட் டி பால் இன்றைய தினம் பாரிஸில் காலமானார். 1833 பெண்கள் உரிமைக்காக குரல் கொடுத்தவரும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிக்க போராடியவரும் உருவ வழிபாட்டை எதிர்த்தவருமான ராஜாராம் மோகன் ராய் இங்கிலாந்தில் இன்று காலமானார். 1825 ஸ்டீபன்சன் கண்டுபிடித்த ரயில் வண்டி முதன் முதலாக இன்று சோதனைக்காக விடப்பட்டது. 1854 ஆர்க் என்ற நீராவி கப்பல் 300 பயணிகளுடன் அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கியது. அட்லாண்டிக் பெருங்கடலில் நிகழ்ந்த முதல் மிக பெரிய விபத்து இது என்பது குறிப்பிடத்தக்கது.